அனைவருக்கும் வணக்கம். pesu tamizha pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் உயிர்நாடி விவசாயம். இந்தியாவின் கிராமங்கள் வாழும் வரை இந்தியா வாழும் அப்படின்றது காந்தியடிகள் சொன்ன விஷயம். ஏன்னா பெரும்பாலும் விவசாயிகள் கிராமத்தில் வாழ்கிறாங்க. விவசாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கிராமமும் கிராமத்தில் இருக்கிற மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றது அவரோட கருத்தாக இருந்தது. தேசத்தை கட்டி எழுப்பும் மையப்புள்ளி விவசாயம்தான் அப்படின்றத இன்னைக்கு நம் நாட்டோட பிரதமராக இருக்கிற modi அவர்களும் நிறைய தருணங்களில் நிரூபிச்சுட்டே வராரு. அதில் ஒரு முக்கியமான இன்சிடென்ட் சொல்கிறதுனா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் America வுக்கும் இடையில ஒரு பெரிய பனிப்போரே போயிட்டு இருந்தது. அதில் வெளியே சொல்லப்படாத ஒரு முக்கியமான தகவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America விலிருந்து வேளாண் பயிர்கள் கொள்முதல் பண்ண சொல்லி இந்தியாவை வற்புறுத்தியதாகவும், அதுக்கு நம்மளோட நாட்டு பிரதமர் அதுக்கு உடன்படாததுனால வேறு சில வழிகளில் நம்மளுக்கு இடர்பாடுகள் கொடுத்தாங்க. ஆனால் அது முடிஞ்சு இந்த சமயத்தில் modi அவர்கள் ஒரு ஸ்டேஜில் பேசும்போது சொல்கிறாங்க, இந்தியாவின் விவசாயிகளை பாதிக்கிற எந்த திட்டத்துக்கும் இந்தியா ஒத்துழைப்பு தராது, அதற்காக எந்த எல்லைக்கும் சென்று யாரை எதிர்த்தும் போராட நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருந்தார். இப்படிப்பட்ட பிரதமர் ஆண்டுகிட்டு இருக்க நம்ம நாட்டில் நம்மளோட நாடாளுமன்ற உறுப்பினர் thiruvannamalai யிலிருந்து போன CN Annadurai அவர்களும் Kanchipuram த்திலிருந்து போயிருந்த ஜி Selvam அவர்களும் நாடாளுமன்ற மக்களவையில் சில கேள்விகள் கேட்குறாங்க. அது என்ன மாதிரியான பிம்பத்தை கொடுக்குதுன்னா, modi அரசாங்கம் தமிழ்நாடு விவசாயிகளுக்கு என்ன பண்ணிட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விதமாக மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் Sivraj singh chauhan வந்து சில பதில்களை சொல்கிறாரு. அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்கிறாரு. அதில் PM Kishan அப்படின்ற திட்டத்தை பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜல்ஜீவன் அப்படின்ற ரெண்டு விஷயத்த அவர் முக்கியமாக பேசுகிறாரு. அது ரெண்டு என்னன்றதை பார்க்கலாம். அவர் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம், 12,764 கோடி இந்தியா முழுமைக்கும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு மட்டும் கடந்த 6 ஆண்டுகளில் 2019 கொடுத்த தொகை 12,764 கோடி. அது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பேர் கை மாறி 6,600 போய் சேர்ற கதெல்லாம் கிடையாது. விவசாயிகளோட வங்கி கணக்குக்கு நேரடியாக வந்து வர வைக்கிறாங்க. எப்படி வர வைக்கிறாங்க அப்படின்னா, 3 தவணைகளில் 2,000 2,000 வந்து கொடுக்குறாங்க. இந்த 6,000 போதுமா, இந்த 6,000 எதுக்கு அப்படின்ற கேள்வி வரலாம். இந்த 6,000 அப்படின்றத எதிர்பார்த்து விவசாயிகள் இல்லை.
விவசாயிகள் எதையுமே இலவசமாக பெறுறதை விரும்புகிற ஆள் கிடையாது. வள்ளுவர் சொல்கிற மாதிரி விவசாயிகள் மட்டும்தான் சுயமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மற்ற எல்லாருமே உணவுக்காக நம்ம விவசாயிக்கிட்ட போய் நிற்கிற ஆளுங்க தான் அப்படின்னு சொல்கிறவங்க இலவசமாக கொடுக்குற எதையுமே வந்து ஏற்றுக்கிற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த 6000 நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, விவசாயம் அப்படின்றது நிறைய இடர்பாடுகளுக்கு இடையில செய்யப்படுற ஒரு தொழில். அது நான் தொழில்னு கூட சொல்ல மாட்டேன், சேவைன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறி பொய்த்தாலும் மாறி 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 பெய்தாலும் பெருசாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான். தண்ணியே இல்லை, பயிர்கள்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சூழ்நிலை வர்றதும் விவசாயிகளுக்கு தான். தண்ணீர் அதிகமாகி அழிஞ்சு போச்சுன்ற சூழ்நிலை வர்றது விவசாயிகளுக்கு தான். இவ்வளோ இடர்பாடுகளுக்கு நடுவில் அவங்க மனம் தளர்ந்துடாமல் தொடர்ந்து அந்த சேவையை செய்யணுன்றதுக்காக ஒரு ஊக்கத்தொகையாக கொடுக்குற ஒரு சின்ன தொகைன்னு சொல்லலாம் அந்த 6000ன்றது. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற 46 லட்சம் விவசாயிகள் இது வரைக்கும் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, பயனடைய போகிறாங்க. இது இல்லாமல் விவசாயம் வந்து பெரும்பாலும் நடக்கிறது வந்து கிராமங்களில் தான். எப்போவுமே வந்து நம்ம ஒரு அரசாங்கம் எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறத்தை நவீனப்படுத்துறதுலையும் மேம்படுத்துறதுலையுமே அவங்களோட கவனம் இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, விவசாயம் ஒரு நாட்டோட உயிர்நாடின்றப்போ விவசாயம் பண்ணுற விவசாயிகள் ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்காக அவங்களோட வாழ்வாதாரத்தையும் கிராமப்புறத்தோட மேம்பாட்டையும் கருத்தில் வச்சு நிறைய திட்டங்கள் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல் ஜீவன். இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு சுகாதாரமான எளிமையான முறையில் வீட்டிற்கு உள்ளேயே போய் தண்ணீர் கொடுக்கறது தான் இதோட நோக்கம். நீங்கள் கேட்கலாம், இது ஒரு பெரிய விஷயமான்னு. கிராமத்தில் வாழ்கிற மக்களுக்கு தான் அதோட வழி தெரியும். கிராமத்தில் வாழ்கிற பெரும்பான்மையான மக்கள் உடல் உழைப்பில் தான் வந்து அவங்களோட வருமானத்தை ஈட்டிக்கிறாங்க. அது முடிஞ்சு வீட்டுக்கு வந்து ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கிற டைமில் தண்ணீர் வீட்டுக்கு கொண்டு வந்து தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு அவங்க போடுற உடல் உழைப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால ஒரு மன அமைதி இல்லாத நிலையில் இருக்கிறாங்க. அவங்களோட மன அமைதியை கொடுக்கறதுக்கும் ஒரு சௌகரியமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கும் விவசாயிகள் பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக கொண்டு வந்த திட்டம்னு கூட சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த தண்ணீர் குழாய் அப்படின்றது பார்த்திங்கன்னா பேருக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. விவேக் சொல்கிற மாதிரி காற்று தான் வருதுன்றது இல்லாமல் அந்த திட்டத்துக்கு பேரே வந்து அவங்க எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா, செயல்பாட்டு வீட்டு குழாய் இணைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு குழாய் இணைப்புன்னு சொல்லலை, அது செயல்பாட்டில் இருக்கணுன்றதை திட்டத்தோட பேர்லேயே சேர்த்து கொண்டு வராங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். PM Kishan திட்டம் அப்படின்னா என்ன, யார் யார் இதுக்கு தகுதி பெறுவாங்க, யார் யார் இதை வந்து அவைல் பண்ணிக்க முடியாதுன்றதை நம்ம பார்க்கலாம். விவசாயம் பண்ணுற ஒரு பேரில் விவசாய நிலம் இருக்கணும். எவ்வளோ இருக்கணும்? 30 சென்ட்லேருந்து 5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும். அப்படி இருக்கிற எல்லாருக்கும் வந்துருமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள், அதாவது மக்கள் பிரதிநிதிகள், அரசு வேலையில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனல்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இன்ஜினியர்ஸ், வக்கீல், டாக்டர்ஸ், இவங்களும் இதில் வரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியம் பெறுறவங்க, 10,000க்கு மேலே ஓய்வூதியம் பெறுற ஓய்வு பெற்றவர்களுக்கும் இந்த திட்டத்தில் பயனடைய முடியாது. அதே மாதிரி ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒருத்தர் தான் இதுக்கு வந்து தகுதி பெற முடியும். இப்போ கணவன் மனைவி பேரில் தனித்தனியாக அஞ்சு ஏக்கரில் இடம் இருக்குது அப்படின்னா 2 பேர் அவைல் பண்ண முடியுமான்னா அதுக்கும் இதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி 2019க்கு அப்புறம் நிலம் வாங்கியிருக்கோம் அப்படின்னாலும் இதில் தகுதி பெற முடியாது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2019க்கு அப்புறம் உங்களோட பரம்பரை சொத்து உங்களுக்கு மாறுது, தாத்தாவோடது அப்பாவோட சொத்து உங்கள் பேருக்கு மாறுதுன்னா நீங்கள் முறையாக அதுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஆனால் புதுசாக ஒரு நிலம் இது வரைக்கும் இல்லாமல் நீங்கள் புதுசாக ஒரு நிலம் வாங்குறவங்களுக்கு இது வந்து எலிஜிபிள் இல்லை. இது நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது சேவை மையத்தில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் டைரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வலைதளத்தில் போய் நம்ம அதை வந்து பதிவு பண்ணிக்க முடியும். பொது சேவை மையத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஆதார் கார்டு இருக்கணும், ஆதார் கார்டோட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான தகுந்த ஆவணங்கள் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். அதை வந்து அந்தந்த மாநில அரசுகள் வந்து சரி பார்த்து நம்ம கொடுத்துருக்கிற தகவல்லாம் உண்மைதானா அப்படின்றத உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் இந்த திட்டத்தை நம்ம அவைல் பண்ணிக்க முடியும். இங்கேயும் பாருங்கள், மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதுனால பெரும்பாலும் இது கட்சி சார்பு இல்லாமல் சொல்லப்போனால் இன்னும் திமுகவை சார்ந்த விவசாயிகளுக்கு பயனடைகிற அளவுக்கும் இருக்குது. தமிழ்நாட்டில் 46 லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம சொன்னோம். இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து மத்திய வேளாண் அமைச்சர் சொல்லும்போது CN Annadurai அவர்களை பார்த்து 1,39,000 விவசாயிகள் உங்களோட thiruvannamalai மாவட்டத்தில் வந்து விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி Kanchipuram நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களை பார்த்து 22,000 விவசாயிகள் உங்கள் மாவட்டத்திலையும் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாரு. பழைய முறைப்படி விவசாயம் பண்ணுறது ரொம்ப அவசியம்தான், அதை கைவிடணும்னு தேவையில்லை. அதே நேரத்தில் நம்மளோட விவசாயத்தில் நவீனத்தை புகுத்த வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்றத மனசில் வச்சு இப்போது ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் ஃபார்மிங் பண்ணுற கண்ட்ரிஸ் நம்ம எடுத்தோம்னா டென்மார்க் சொல்லுவாங்க, சுவிட்சர்லாந்து சொல்லுவாங்க, நெதர்லாந்து சொல்லுவாங்க. இது மாதிரி நம்மளும் வந்து இப்போ நீர் மேலாண்மை, அதாவது குறைவான தண்ணீரை வச்சு அதிகமான மகசூல் எப்படி பண்ண முடியும், சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு சொல்லி விவசாயிகளை நவீனத்துவப்படுத்துறதுக்கும் மத்திய அரசு நிறைய முன்னெடுப்பு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் முக்கியமாக குறைந்தபட்ச ஆதரவு விலையை வந்து அதிகப்படுத்தணுன்றதில் மத்திய அரசு முனைப்போடு இருக்கிறாங்க. அது என்ன குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னா, நிறைய நேரங்களில் விவசாயிகள் வந்து ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டால் எல்லாருமே தக்காளி போட்டிருப்பாங்க. அது மகசூல் அதிகமாகி வரும்போது தேவைக்கு அதிகமாக பொருளை வந்து சேரும்போது பயிர் விளைவிக்கிறதுக்கு செலவு பண்ண தொகை கூட அவங்க கைக்கு வந்து சேர்றதில்லை. அந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப விரக்தி ஆயிடுறாங்க. பணம் வரலன்ற விரக்தி ஒன்று, இவ்வளோ நாள் நம்ம உழைப்பு வீணாயிருச்சு, இது யாருக்கும் பயன்படாமல் போயிடுச்சுன்றது விவசாயிகள் எப்போவுமே வந்து ரொம்ப ஆழமாக யோசிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க எந்த வகையிலையும் விரக்தி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கொடுக்குற ஒரு ப்ரைஸ் மினிமமாக ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த விலைக்கு அதை கவர்மெண்ட்டே வந்து வாங்கிக்கும். அதுதான் வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். அது ஆல்ரெடி இருந்த ப்ரைஸை விட இன்னும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப அவசியமான விஷயமா பார்க்குறது வந்து அவங்க எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராமல் அவங்க தொழிலை தொடர்ந்து செஞ்சால் தான் நம்ம எல்லாரும் சாப்பிட முடியும். அப்படியான மனநிலையை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து எதிர்பாராமல் ஏற்படுற அழிவுகள்லேருந்து விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதை மனசில் வச்சு பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளோட உழைப்புக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கும் அவங்களோட தோளோடு தோள் நிற்கிறதுக்கும் கம்மியான தொகை செலுத்தி அந்த காப்பீடு நம்ம எடுத்துட்டோம்னா பெரிய அளவில் இழப்பீடு ஏற்படும் போது அது நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸாக வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியுது. இந்த பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்றது வந்து உலக அளவில் ரொம்ப பெரிய அளவில் இந்தியாவில் செயல்பட்டு இருக்கிறது. இதுவரைக்கும் 23 கோடி விவசாயிகளுக்கும் அதிகமாக இது மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இவ்வளோ விஷயங்கள் மத்திய அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறோம். மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்ட நம்மளோட மாநில அரசு திமுக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்ப்போம். 2024-25 நிதியாண்டில் அவங்க கொடுத்த கமிட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50,000 விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதில் எவ்வளோ பேருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இவ்வளோ நாள் தமிழ்நாட்டை ஆண்டவங்க இதுவரைக்கும் இன்னும் 50,000 விவசாயிகளுக்கு மின் இணைப்பே போய் சேரலையா அப்படின்றது வந்து ரொம்பவே அதிர்ச்சியான விஷயமா இருந்தது. சரி, இனியாவது அதை சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 24-25 நிதியாண்டே முடிஞ்சிருச்சு. 50,000 பேருக்கு இணைப்பு தரேன்னு சொன்னவங்க ஒரு 40,000 பேருக்கு, 30,000 பேருக்கு இல்லை, வெறும் 15,000 பேருக்கு தான் மின் இணைப்பு போய் சேர்ந்துருக்கிறதா ரிப்போர்ட் இருக்குது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு ஒரு பட்ஜெட்லேயும் விவசாயிகள் நலனை கருத்தில் வச்சு கிராமப்புற வளர்ச்சியை கருத்தில் வச்சு அவங்களோட பட்ஜெட் தொகையை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. மாறா தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு ஒதுக்கப்படுற தொகை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த நீர் மேலாண்மையை மேம்படுத்துறதுக்காக சொட்டு நீர் பாசனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேஜராக இன்னைக்கு பரவலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு 408 கோடி ஒதுக்கியிருந்தாங்க முன்னாடி. இப்போ அதிலேருந்து கிட்டத்தட்ட 18% கம்மி பண்ணி 332 கோடியாக மாற்றிட்டாங்க. அதோடு இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அதாவது கூட்டுறவு வங்கி மூலமாக கொடுத்த சப்போர்ட்டுன்றது 4872 கோடியாக இருந்ததை 3562 கோடியாக கம்மி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் விட இன்னொரு அதிர்ச்சி தர சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு உபரியாக மகசூல் பண்ணுற பயிர்களை பாதுகாத்து வைக்க வேண்டிய தானிய கிடங்குகள் ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த தானிய கிடங்குக்காக ஒதுக்கப்பட்ட தொகையை அப்படியே 50% வந்து ரெடியூஸ் பண்ணி 132 கோடியாக மாற்றிட்டாங்க. இதன் விளைவாதானோ என்னவோ தானிய கிடங்குல இருந்த நெல்லெல்லாம் வந்து போதிய பாதுகாப்பு இல்லாமல் அதோட பராமரிப்பு பணிகள் சரியில்லாதனால பெரும் அளவிலான பயிர்கள் வீணாகி போனதை நம்ம பார்த்தோம். கால்நடை வளர்ப்பும் விவசாயத்துக்குள்ளே தான் வருது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, அந்த கொங்கு மண்டலம், மதுரை சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பால் கொள்முதல் விலையை வந்து அதிகப்படுத்த சொல்லி நிறைய வாட்டி கேட்டாங்க. கடைசி வரைக்கும் நம்ம திமுக அரசாங்கம் அதுக்கு செவிசாக்கவே இல்லை அப்படின்றதா ரொம்ப வருத்தமான செய்தி. விவசாயிகள் அவ்வளோ கடின உழைப்பில் அறுவடை பண்ணி தயார் நிலையில் இருக்கிற பயிர்களை வாங்குறதுல தமிழக அரசு காட்டின தாமதத்தால் பெருமளவில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் வந்து அந்த கொள்முதல் பண்ணுறதுல தாமதம் ஆச்சு அப்படின்றதுக்கு தமிழக அரசு என்ன காரணம் சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வியப்பாக இருக்கும். கோணிப்பை இல்லையா, நெல்லை அடைச்சி கொண்டு போகிற சாக்கு மூட்டை இல்லை, அதனால டிலே ஆகுது அப்படின்ற காரணம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எங்கெங்கே ஊழல் பண்ணுறதுன்னு இல்லாமல் விவசாயிகள்கிட்ட இருந்து வந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை மீறி அவங்க வந்து நெல் கொள்முதல் பண்ண வரவங்க ஒரு மூட்டைக்கு 70 ரூபா வரைக்கும் வந்து பேரம் பேசினதாகவும் சொல்கிறாங்க. உதவி பண்ண வேண்டிய அரசாங்கமே விவசாயிகள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயமா இருந்தது. கோணிப்பை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஒரு மூட்டைக்கு 70 ரூபா வேணும்னு டிமாண்ட் பண்ணாங்க. அதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கொண்டு போகிற வேலையை எடுத்து பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். அவங்க தான் அந்த வேலையை பண்ணுறாங்க. 3 பெரிய நிறுவனங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கீழே 19 ஒப்பந்ததாரர்களை போட்டு ஒரு டன்னுக்கு 412 ரூபா வரைக்கும் இதில் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இது ஒரு புறம் இருக்க, அறுவடைக்கு தயாரான நிலைக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து கை மேலே வரப்போகுதுன்னு நினைக்கிற டைமில் இயற்கை சீற்றங்களால் பேரழிவு டெல்டா மாவட்டங்கள் போன்ற இடங்கள்ல நடந்தது. அதில் விவசாயிகள் வந்து ஒரு ஹெக்டருக்கு 35,000 ரூபா இழப்பீடு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஹெக்டர் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர். 2.5 ஏக்கர் அப்படின்றத இன்றைக்கி இருக்கிற ஜென்சிக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு கிரிக்கெட் மைதானம் வந்து 450லேருந்து 500 அடி விட்டம் கொண்டது. அதை நீங்கள் ஏக்கராக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 1.8 அந்த ரேஞ்சில் வரும். அதாவது 1.75 ஏக்கர்னு வச்சுக்கிங்களேன். அதை விடையும் பெரிய அளவு, அதாவது அந்த கிரிக்கெட் மைதானத்தில் உள்ளே இருக்கிற அந்த விட்டம் இருக்குது பாருங்கள், அதை விட இன்னும் ஒரு கால் மடங்கு அதிகமாக இருக்கிற அளவுக்கு இடங்களில் விவசாயம் பண்ணி பயிர் அறுவடை பண்ணுற நேரத்தில் அது கைக்கு வராமல் போனதுக்கு இழப்பீடாக கேட்ட தொகை வந்து 35,000. அதை கூட தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இவ்வளோ இடர்பாடுகளை சந்திக்கிற விவசாயிகள் ரோட்டில் வந்து போராட தான் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒடுக்குமுறை அடக்குமுறைன்னு சொல்லி அவங்கள அடித்து விரட்டி அவங்க மேலே குண்டாசும் நீங்கள் போட்டீங்க. போராட்டத்திலே வளர்ந்த திமுக இன்னொருத்தங்க அவங்க ஆட்சி பண்ணும்போது யாரையுமே போராட விடமாட்டேன்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயம். விவசாயிகள் மீது இவ்வளோ அடக்குமுறையை கையாண்டுட்டு இருக்கிற திமுக அரசாங்கம் அரசு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட வாக்குறுதிகளாக விவசாயிகளுக்காக என்னென்ன கொடுத்தாங்கன்றதை பார்த்தோன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். பாருங்க, அவங்களோட வாக்குறுதியில் 39ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் துறையில் அதுக்கு கீழே இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு வந்து இயற்கை வேளாண்மையை ஊக்கப்படுத்துறதுக்காக ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது நடந்ததா அப்படின்னா நடக்கலை. அவங்களோட வாக்குறுதியில் 39வதாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் 390 ஏக்கரில் தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் அமைத்தல்.
அமைச்சிட்டாங்களா? வாக்குறுதி எண் 41 என்ன சொல்கிறாங்கன்னா, சொட்டு நீர் பாசனத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக 90% மானியம் வழங்கப்படும் சொன்னாங்க. பண்ணாங்களா? வாக்குறுதி எண் 50, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தனித்தனியாக தானிய கிடங்குகள் அமைத்து தரப்படும்னு சொன்னாங்க. வாக்குறுதி எண் 80 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடில் விவசாயத்துக்கு தேவையான எந்திரங்கள், உபகரணங்கள் வந்து தயாரிப்பதற்கான ஒரு ஆலை நிறுவப்படும் அப்படின்றத சொன்னாங்க. அதுவும் இதுவரைக்கும் நடந்திருக்கா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். வாக்குறுதி எண் 89, 10,000 கோடியில் முதல்வரின் நேர்பார்வையில் ஏரிகள் குளங்கள் வந்து தூர்வாரப்பட்டு பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு பெரிய கமிட்மெண்ட் சொன்னாங்க. அது என்னமோ இன்னும் வடிவேல் கிணத்தை காணும்னு சொன்ன கதையாக தான் இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவொடனே தமிழக முதல்வர் எப்போவுமே தன்னை பெருமையாக பேசிக்கிறவர். டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளோட முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்காரு அப்படின்றத நான் உங்ககிட்டயே விட்டுறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதற்கு நேர்மாறாக மத்தியில் இருக்கிற பாஜக தலைமையிலான அரசு விவசாயிகள் நலனில் நீங்கள் செய்கிறீங்களா நான் செய்கிறேனான்ற போட்டி இல்லாமல் விவசாயிகள் முக்கியன்ற விஷயத்தை மனசில் வச்சுட்டு தமிழக விவசாயிகளையும் சேர்த்து அரவணைச்சி அவங்களோட வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திட்டு வராங்கன்றது தவிர்க்க முடியாத உண்மையாக இருக்குது. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.